SIP அல்லது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் என்பது இன்று இந்தியாவில் மிகவும் பிரபலமான முதலீட்டு முறையாக உருவாகியுள்ளது. குறைந்த தொகையிலிருந்தே முதலீட்டை தொடங்குவதற்கான வாய்ப்பு கிடைப்பதால் சாதாரண மக்கள் முதல் தொழிலதிபர்கள் வரை அனைவரும் இதனை விரும்புகின்றனர். SIP என்பது குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு நிலையான தொகையை முதலீடு செய்யும் முறை. பெரும்பாலும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வழியாக SIP செய்யப்படுகிறது. முதலீட்டாளர் மாதந்தோறும் அல்லது வாரந்தோறும் அல்லது காலாண்டு அடிப்படையில் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட தொகையை தானாகவே முதலீடு செய்வார். இந்த தானியங்கி முறையே SIP இன் மிகப்பெரிய சிறப்பம்சமாகும். SIP செய்யும்போது ஒவ்வொரு மாதமும் ஒரே அளவு பணம் முதலீடு செய்யப்படுவதால் சந்தை விலை உயர்ந்திருந்தாலும் குறைந்திருந்தாலும் பங்குகள் அல்லது யூனிட்ஸ் வாங்கப்படுகின்றன. இதனால் சராசரியாக வாங்கும் விலை குறைகிறது. இந்த முறையை தான் ரூபாய் கஸ்ட் ஆவரேஜிங் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக, சந்தை விலை அதிகமான மாதங்களில் குறைவான யூனிட்ஸ் வாங்கப்படுகின்றன. விலை குறைந்த மாதங்களில் அதிக யூனிட்ஸ் வாங்கப்படுகின்றன. நீண்ட காலத்தில் இதனால் முதலீட்டாளர் அதிக லாபம் பெறும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. SIP இன்னொரு முக்கியமான அம்சம் கம்பவுண்டிங் எஃபெக்ட் ஆகும். நாம் முதலீடு செய்கிற தொகைக்கு கிடைக்கும் வட்டி அதே முதலீட்டில் சேர்க்கப்பட்டு மீண்டும் வட்டி ஈட்டும். இதைதான் கம்பவுண்டிங் என்று சொல்வார்கள். ஒரு சிறிய தொகையை நீண்ட காலம் தொடர்ந்து முதலீடு செய்தால் அது மிகப்பெரிய தொகையாக மாறும். உதாரணமாக, ஒருவர் மாதம் ரூபாய் 1000 SIP செய்து 20 ஆண்டுகள் தொடர்ந்து இருந்தால், வருடாந்திர சராசரி 12% திரும்பத்து பெறுதல் கிடைத்தால், இறுதியில் அவர் முதலீட்டுத் தொகை 2.4 லட்சம் ஆகும். ஆனால் கம்பவுண்டிங் காரணமாக அவருக்கு சுமார் 10 லட்சம் ரூபாய் வரை கிடைக்கும். இந்த கம்பவுண்டிங்கை தான் மந்திரம் என்று பல நிதி நிபுணர்கள் அழைக்கிறார்கள். SIP செய்யும் போது முதலீட்டாளர் மிகுந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறார். ஏனெனில் மாதம் மாதம் பணத்தை தவறாமல் செலுத்த வேண்டியது அவசியம். இந்த ஒழுக்கம்தான் நிதி நிலைத்தன்மைக்கு அடிப்படை. பலர் சேமிக்க முடியாமல் போகும் சூழ்நிலையை SIP எளிதாக சமாளிக்கச் செய்கிறது. ஒரு வகையில் SIP என்பது கட்டாய சேமிப்பு முறையாக செயல்படுகிறது. SIP மூலம் முதலீடு செய்வதால் நீண்டகால நிதி இலக்குகளை எளிதாக அடைய முடியும். குழந்தைகளின் கல்வி, திருமணம், வீடு வாங்குதல், ஓய்வு வாழ்க்கை பாதுகாப்பு போன்ற பல நீண்டகால நோக்கங்களுக்காக SIP மிகச் சிறந்த வழியாகும். ஒரு நிலையான திட்டம் அமைத்து தொடர்ந்து முதலீடு செய்தால் எந்த இலக்கையும் எளிதாக அடையலாம். சந்தை மிகவும் மாற்றமடையும் தன்மையுடையது. இன்று உயர்ந்த பங்குகள் நாளை குறையலாம். ஆனால் SIP முறையில் தொடர்ந்து முதலீடு செய்வதால் அந்த மாற்றங்கள் மிக குறைவாக பாதிப்பை ஏற்படுத்தும். சந்தை குறைந்திருந்தாலும் முதலீடு செய்வது முக்கியம். நீண்ட காலத்தில் சந்தை எப்போதும் மேலே செல்லும் என்றே வரலாறு கூறுகிறது. எனவே SIP மூலம் முதலீடு செய்யும் ஒருவர் அதிகம் கவலைப்பட வேண்டியதில்லை. SIPயின் மற்றொரு நன்மை லாக்ஸிட்டி ஆகும். பொதுவாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் SIP செய்தால் தேவையான போதும் யூனிட்ஸை விற்க முடியும்.
சில திட்டங்களுக்கு லாக்-இன் பீரியட் இருக்கும். ஆனால் பல SIPகளில் முதலீட்டாளர் தனது தேவைக்கேற்ப பணத்தை எடுக்க முடியும். இது பாரம்பரிய முதலீடுகளை விட அதிக சுதந்திரத்தை அளிக்கிறது. SIP செய்வதில் கவனிக்க வேண்டிய சில அம்சங்கள் உள்ளன. முதலாவது, SIP நீண்ட காலத்திற்கு செய்தால் மட்டுமே பயனுள்ளதாக இருக்கும். குறுகிய காலத்தில் அதிக லாபம் எதிர்பார்க்க கூடாது. குறைந்தது 5 முதல் 10 ஆண்டுகள் வரை தொடர்ந்து முதலீடு செய்தால் மட்டுமே கம்பவுண்டிங் உண்மையான வலிமையை காட்டும். இரண்டாவது, சரியான மியூச்சுவல் ஃபண்டை தேர்ந்தெடுப்பது முக்கியம். ஃபண்டின் பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், ஃபண்ட் மேனேஜரின் அனுபவம், எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஆகியவற்றை ஆய்வு செய்து தேர்வு செய்ய வேண்டும். மூன்றாவது, SIP தொகையை படிப்படியாக அதிகரிப்பதும் நல்லது. வருமானம் அதிகரிக்கும் போது SIP தொகையையும் அதிகரித்தால் எதிர்காலத்தில் பெரிய லாபம் கிடைக்கும். பலரும் SIP மற்றும் லம்ப் சம் முதலீட்டை ஒப்பிட்டு கேள்விகள் கேட்கிறார்கள். லம்ப் சம் என்பது ஒரே நேரத்தில் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்வது. ஆனால் SIP என்பது சிறிய தொகையை முறையாக முதலீடு செய்வது. சந்தையின் மாற்றத்தை கருத்தில் கொண்டால் SIP மிகவும் பாதுகாப்பான வழியாக இருக்கும். சிறிய தொகையிலிருந்து தொடங்கக்கூடியதால் அனைவருக்கும் ஏற்றது. நமது வாழ்க்கையில் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் SIP எளிதாக செய்யக்கூடியது. ஒரு ஆட்டோ டெபிட் வசதி அமைத்துவிட்டால் மாதம் மாதம் பணம் தானாகவே மியூச்சுவல் ஃபண்டுக்கு செல்கிறது. இதனால் சேமிப்பது மற்றும் முதலீடு செய்வது எளிதாகிவிடுகிறது. அதே நேரத்தில் முதலீட்டாளர் அதிகமாக கண்காணிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. மொத்தத்தில் SIP என்பது அனைவருக்கும் ஏற்ற எளிய, பாதுகாப்பான, ஒழுக்கமான முதலீட்டு முறை. சிறிய தொகையிலிருந்து தொடங்கிக் கொண்டே நீண்டகால இலக்குகளை அடையலாம். கம்பவுண்டிங் என்ற மந்திரம் காரணமாக நம்மால் கனவிலும் நினைக்காத அளவுக்கு பெரிய தொகை உருவாகும். சந்தை மாற்றங்களைப் பற்றி கவலைப்படாமல் பொறுமையுடன் தொடர்ந்து முதலீடு செய்வதே வெற்றிக்குரிய திறவுகோல்.